இதுதாங்க ஃப்ரெண்ட்ஷிப் பிரிட்ஜ். ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நயகரா ஃபால்ஸ் கொட்டும். அதை நான் தனியாக ஒரு இடத்துல போடுறேன். இந்த பிரிட்ஜ் வந்து மேலே வந்து ஒரு கஸ்டம்ஸ் இருக்கும். கனடா சைடில் நான் இருக்கேன். ஆப்போசிட் சைடு வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ். ஸோ இந்த பிரிட்ஜ் வழியாக வந்து கஸ்டம் கிளியர் பண்ணிங்கன்னா போயிடுவாங்க. இது யாருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னா, கெனடியன் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, யூஎஸ் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து பிஆர் ஹோல்டர்ஸ், ரெண்டு பக்கமும் இருக்க பிஆர் ஹோல்டர்ஸ்க்கும் வந்து ஈஸியாக அந்த டாக்குமெண்ட் காமிச்சாலே வந்து போதும், போயிடலாம். நதி இவ்வளோ அமைதியாக இருக்குல்ல, ஆனால் வந்து நான் ஃபால்ஸ் பக்கத்தில் போய் காமிக்கிறேன் பாருங்களேன், கர்ண கொடூரமாக இருக்கும். அதுதான் யூஎஸ் ஃபால்ஸ். அப்பா, யூஎஸ் ஃபால்ஸ்லேயே முரட்டுத்தனமாக தண்ணி கொட்டுது. பார்ப்போம். அந்த போட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த போட் வழியாக தான் ஏறி ஃபால்ஸ் பக்கத்தில் வரைக்கும் போவாங்க. நான் பக்கமாக போகிறப்போ ஒரு 2-3 வீடியோ எடுத்து போட்டு காமிக்கிறேன்.